ஏன் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்றதுக்கு ஒரு சின்ன ஒரு பாடலை பாடுறேன், கேளுங்க. ஸ்தோத்திரம். இயேசுவை தான் நம்புவேன், இயேசுவை தான் பாடுவேன், இயேசு செய்த நன்மைகளை ஒரு ஊராய் சொல்லுவேன். இயேசுவை தான் நம்புவேன், இயேசுவை தான் பாடுவேன், இயேசு செய்த நன்மைகளை ஒரு ஊராய் போய் சொல்லுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். கால் போன போக்கிலே போனேனே, காட்டே மிராண்டியாய் அலைந்தேனே. கண் போன போக்கிலே போனேனே, காட்டே மிராண்டியாய் அலைந்தேனே. கர்த்தர் இயேசு தேடி வந்தாரே, கர்த்தர் இயேசு தேடி வந்தாரே, கண்ணியவானாய் மாற்றி விட்டாரே, என்னை கண்ணியவானாய் மாற்றி விட்டாரே. இயேசுவைத்தான் நான் இயேசுவைத்தான் நம்புவேன், இயேசுவைத்தான் நான் பாடுவேன், இயேசு செய்த நன்மைகளை ஒரு ஊராய் சொல்லுவேன். இயேசுவைத்தான் நம்புவேன், இயேசுவைத்தான் பாடுவேன், இயேசு செய்த நன்மைகளை ஒரு ஊராய் சொல்லுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். தாய் தகப்பன் சொல்லை கேட்கலையே, தருதலையாய் வாழ்ந்து வந்தேனே. என் தாய் தகப்பன் வார்த்தைகளை கேட்கலையே, தருதலையாய் வாழ்ந்து வந்தேனே. கெட்ட குமாரனாக இருந்த என்னை, கெட்ட குமாரனாய் இருந்த என்னை நல்ல குமாரனாய் மாற்றி விட்டார். இயேசு நல்ல குமாரனாய் மாற்றி விட்டார். இயேசுவை தான் நான் இயேசுவை தான் தம்பி இயேசுவை தான் நம்புவேன், இயேசுவை தான் பாடுவேன், இயேசு செய்த நன்மைகளை ஒரு ஊரா சொல்லுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஒரு ஊரா சொல்லுவேன். அல்லேலுயா அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். இயேசு என்று அழைத்து விட்டேன், என் பாவத்தை அறிக்கையிட்டேன். நான் இயேசு என்று அழைத்து விட்டேன், என் பாவத்தை அறிக்கையிட்டேன்.
அந்த சவுலாக இருந்த என்னை, அந்த சவுலாக இருந்த என்னை பவுலாக மாற்றி விட்டார். என்னை பவுலாக மாற்றி விட்டார். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். இயேசுவை தான் நம்புவேன், இயேசுவை தான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஊரு ஊரா சொல்லுவேன். இயேசுவை தான், நான் இயேசுவை தான் தம்பி, இயேசுவை தான் நம்புவேன், இயேசுவை தான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஊரு ஊரா சொல்லுவேன். நான் ஊரு ஊரா சொல்லுவேன், நான் ஊரு ஊரா சொல்லுவேன். அல்லேலுயா, ஓ அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமா பாடுவேன். அல்லேலுயா சொல்லுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். இயேசு புகழை பாடுவேன், இயேசு புகழை சொல்லுவேன். இயேசு புகழை பாடுவேன், இயேசு புகழை சொல்லுவேன். இயேசு ஜீவிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார் என்று எங்கும் பறைசாற்றுவேன். இயேசு ஜீவிக்கிறார் என்று எங்கும் பறைசாற்றுவேன். இயேசுவை தான், நான் இயேசுவை தான் நம்புவேன், இயேசுவை தான் பாடுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஊரு ஊராய் சொல்லுவேன். இயேசு செய்த நன்மைகளை ஊரு ஊராய் சொல்லுவேன். அல்லேலுயா, அல்லேலுயா பாடுவேன், ஆனந்தமாய் பாடுவேன். அல்லேலுயா ஆடுவேன், ஆனந்தமாய் பாடுவேன்.